Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம். My dear again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடற்கடான ஒரு 5 கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக வந்து 200 ருபீஸ் தாங்க இந்த நெக் பீஸு. ஸ்டார்டிங்கில் வந்து 250 300 வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ப்ரைஸ் டவுன் ஆகிருக்கு. 200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தான். Multi colour. So hand stock வந்து எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்துன்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு 3 to 4 working days ஆகும் டிஸ்பேச் பண்ணுறதுக்கு. ஸோ தமிழ்நாடுனா ஷிப்பிங் சார்ஜஸ் 80 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்னா வந்து சேஞ்ச் ஆகும். இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் பேக் செயின் வந்து அதில் அட்டாச்சாகவே இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக ஒரு நெக் பீஸு ரொம்பவே அழகாக இருக்குது. 200 ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளான ஒரு செட்டு தாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஹாரம் பார்க்க போகிறோம். இந்த லாங் ஹாரம் லாஸ்ட் டைமில் நிறைய பேர் கேட்டு ஸ்டாக் அவுட் ஆயிருச்சு. மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் கிட்டத்தட்ட வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு சோல்ட் அவுட் ஆகிருச்சு. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், புக் பண்ணிக்கோங்க. இந்த செட் பீஸ் வந்து ஹேண்ட் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 665 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். லாங் ஹாரம் பேக்கில் வந்து ரோப்போடே வரும். செயின் வேணும்னா 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ரூபி கலர் ஸ்டோன், சரிங்களா? ஸோ ப்ரைஸ் வந்து நான் சொல்லாததுக்கு ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே ஆகும், அதையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. ஹேண்ட் ஸ்டாக்காக இருந்தால் மட்டும் சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பாச்சு. மற்றபடி dispatch time 3 to 5 working days. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சேஞ்சபிள் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full AD stone. Price வந்து ஜஸ்ட் 290 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இதில் வந்து கலர்ஸு க்ரீன், பிங்க், ப்ளூ அப்புறம் ஒயிட் இருக்குது. ஸோ நம்ம சென்டரில் இருக்கிற ஸ்டோனை மட்டும் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரொம்பவே சூப்பரான ஒரு லாங் ஹாரம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் ஃபினிஷ் பக்காவாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு நீட் லுக் கொடுக்கும் நமக்கு. இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. ஸோ நான் கையில் எடுத்து கிளியராக உங்களுக்கு காமிக்கிறேன். 565 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வித் ரோப்போடு வரும். ரோப் வந்து கோல்டன் கலர் ரோப் வரும். செயின் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா பேக் செயின் வந்து 35 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து கிளியராக பார்க்கணும்னா ஷார்ட்ஸில் வந்து நான் போடுறேன், பார்க்கலாம் நீங்கள். ஸோ லென்த்தாக இருக்கிறதுனால நமக்கு இப்போ இந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது ஃபுல் லென்த்தை கவர் பண்ண முடியல. ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி பக்காவாக ஃபினிஷிங் இருக்குது. 565 plus shipping charges with golden colour rope வரும் உங்களுக்கு. லக்ஷ்மி பெண்டன்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக வந்து இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. க்ரீன், பிங்க், அதுக்கப்புறம் ஒயிட் ஸ்டோன்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு simple choker, just 200 plus shipping சார்ஜஸ்க்கு with இயரிங்ஸோட. இது வந்து கழுத்தொட்டி போடுற மாதிரியான ஒரு சோக்கர். பேக்கில் வந்து செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டட் டைப்பில் சின்னதாக ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மணி தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மல்டி கலர், நமக்கு ஒயிட்டு, க்ரீனு, பிங்க்கு எல்லா கலர்ஸுமே இருக்குது.
நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஏடி ஸ்டோன் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா micro gold plated, gold finishing, back screw type. இந்த சென்டரில் இருக்கிற இயரிங்ஸை வந்து நம்ம தனியாக சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பெருசாக போட நமக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா கூட அந்த சென்டரில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக யூஸ் போட்டுக்கலாம். அண்ட் இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோவில் இன்றைக்கி மார்னிங் ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, வித் ரோப்போட வரும். நெக்ஸ்ட்டாக வந்து கோல்டு பிளேட்டர்லேயே வந்து பிளாக் கலர் பாசி வச்சு செயின் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஆர்டர், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டாங்க. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கினது. என்னோடய அட்ரஸ்க்கே வாங்கி நானே ஓப்பனிங் வீடியோ எடுத்து ஓப்பனிங் வீடியோ கூட ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு அவங்க வந்து சேம் இதில் வந்து டபுள் லேயர் செயினும் வந்து வாங்கியிருந்தாங்க. இது வந்து நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ். இதுலேயுமே வந்து 30 இன்ச்சஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Micro gold plated with black colour மணியும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. Double layer 24 inches. So நம்ம இதில் வந்து 30 இன்ச்சஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ஒரு சோக்கருங்க, கழுத்தொட்டி போடுற மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தாங்க. வித் இயரிங்ஸோடு வருது உங்களுக்கு. இயரிங்ஸ் மட்டுமே வந்து வாங்கணுன்னா பார்த்தீங்கன்னா 260 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ சோக்கரோ சேர்த்து நமக்கு 390 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருது. அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து பேக்கில் வந்து செயின் வந்து அதிலே அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, ப்ரீமியம் குவாலிட்டி. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இயரிங்ஸ் வந்து தனியாக கூட நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். 260 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும் இயரிங்ஸ் தனியாக. அண்ட் நெக் பீஸோடு சேர்த்து 390 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக் பீஸ் வந்து தனியாக வராதுங்க. இயரிங்ஸ் வந்து இதே மாடல் இயரிங்ஸ் வந்து நான் தனியாக போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு அதோட ப்ரைஸை தான் நான் சொல்கிறேன்.